என் உயிரினும் மேலான அன்பு உடன்பிறப்புகளே.
வணக்கம். V T M செய்திகளுக்காக லலிதா ஆறுமுகம். முத்துவேல் கருணாநிதி அவர்கள் இந்திய அரசியல்வாதிகளுள் ஒருவர். தமிழக முதல்வராக ஐந்து முறை பதவி வகித்தவர். திராவிட முன்னேற்றத்தின் தலைவராகவும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது முதல் இரண்டாயிரத்து பதினெட்டு வரை பதவி வகித்துள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஒன்று, ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது, ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று ஆறு, இரண்டாயிரத்து ஆறு என ஐந்து முறை தமிழக முதலமைச்சராக பணியாற்றினார். கலைஞர் கருணாநிதி அவர்கள் தமிழ் திரையுலகில் கதை, உரையாடல் பணிகளில் ஈடுபாடு கொண்டவர். தூக்குமேடை நாடகத்தின் போது எம் ஆர் ராதா இவருக்கு கலைஞர் என்ற பட்டமளித்தார். இவர் முத்தமிழறிஞர் என்றும் அழைக்கப்படுகின்றார். இவர் இந்திய அரசியலில் தொடர்ந்து பங்கு வகித்த மிக முக்கியமான மூத்த அரசியல் பிரமுகர்களுள் ஒருவராவார். இவர் நாகப்பட்டினம் மாவட்டத்தில் உள்ள திருக்குவளை என்னும் கிராமத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தி நான்கு ஜூன் மூன்றில் ஏழை இசை வெள்ளாளர் குடும்பத்தில் முத்துவேலருக்கும் அஞ்சுகம் அம்மையாருக்கும் மகனாக பிறந்தார். இவருக்கு இரு சகோதரிகள் இருந்தனர். தொடக்க கல்வியை திருக்குவளையில் பெற்றார். பின்னர் திருவாரூரிலிருந்து மாவட்ட நாட்டாண்மை கழக உயர்நிலைப் பள்ளியில் பள்ளி இறுதி வகுப்பு வரை பயின்றார். அங்கு இவருக்கு தமிழாசிரியராக இருந்தவர் சி லக்குவனார். கலைஞர் கருணாநிதி அவர்கள் தமது பள்ளி பருவத்தில் நாடகம், கவிதை, இலக்கியம் ஆகியவற்றில் அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். தமது வளரிளம் பருவத்தில் வட்டார மாணவர்கள் சிலரின் உதவியுடன் திருவாரூர் தமிழ்நாடு தமிழ் மாணவர் மன்றம் என்னும் இளைஞர் மறுமலர்ச்சி அமைப்பை ஏழு ஏழு ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொன்னூற்று நான்கு அன்று உருவாக்கினார். அவரே அதன் தலைவராக கலைஞர் மு கருணாநிதி அவர்களும் அமைச்சராக கே வெங்கடாசலம் என்பவரும் தேர்ந்தெடுக்கப்பட்டனர். இளைஞர்கள் தங்கள் பேச்சாற்றலையும் எழுத்தாற்றலையும் வளர்த்து கொள்ள அவ்வமைப்பு உதவியது. அதன் வழியாக மாணவ நேசன் என்னும் கையெழுத்து பத்திரிகையை வெளியிட்டு இளைஞர்களை திரட்டினார். சில காலத்துக்கு பின் அவ்வமைப்பு மாநில அளவிலான அனைத்து மாணவர்களின் கழகம் என்ற அமைப்பாக உருப்பெற்றது. கலைஞர் கருணாநிதி அவர்கள் மற்ற உறுப்பினர்களுடனான சமூக பணியில் மாணவர் சமூகத்தையும் ஈடுபடுத்தினார். பிறகு முரசொலி என்னும் துண்டு வெளியீட்டை ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி இரண்டாம் ஆண்டில் வெளியிட்டார். முரசொலி ஆரம்பித்த முதலாம் ஆண்டு விழாவை அன்பழகன் அவர்கள், இரா நெடுஞ்செழியன் அவர்கள், மதியழகன் அவர்கள் இவர்கள் அனைவரையும் அழைத்து தம் மாணவர் மன்ற அணி தோழர்களுடன் கொண்டாடினார்.
இடையில் சில காலம் அவ்விதழ் தடைப்பட்டது. பின்னர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஆறு முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பத்தி எட்டு வரை மாத இதழாக நடத்தினார். மீண்டும் இதழ் தடைப்பட்டது. மீண்டும் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்து மூன்றில் சென்னையில் மாத இதழாக தொடங்கினார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டில் அதனை நாளிதழாக மாற்றினார். அரசியலில் கள்ளக்குடி போராட்டம்தான் இவர் அரசியலில் தூண்ட காரணமாயிற்று. நீதி கட்சியின் தூணாக கருதப்பட்ட பேச்சாளர் அழகிரிசாமியின் பேச்சால் ஈர்க்கப்பட்ட முத்தமிழ் கலைஞர் கருணாநிதி அவர்கள் தனது பதினான்காவது அகவையில் அரசியல் சமூக இயக்கங்களில் முழுமையாக தம்மை ஈடுபடுத்திக் கொண்டார். கலைஞர் கருணாநிதி அவர்கள் தமிழ் அரசியலில் களமிறங்குவதற்கு உதவிய முதல் பிரதான எதிர்ப்பு கள்ளக்குடி ஆர்ப்பாட்டத்தில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி மூன்றில் ஈடுபட்டதுதான். இந்த தொழில்துறை நகரத்தின் அசல் பெயர் கள்ளக்குடி. இது வட இந்தியாவிலிருந்து ஒரு சிமெண்ட் ஆலை ஒன்றை உருவாக்கிய சிம்மோதிராம் பிறகு டால்மியாபுரம் என மாற்றப்பட்டது. திமுக அந்த பெயரை மாற்ற வேண்டும் என விரும்பி கலைஞர் கருணாநிதி அவர்கள் மற்றும் அவருடைய தோழர்கள் ரயில் நிலையத்திலிருந்து டால்மியாபுரம் என்ற பெயரை அளித்தார். மேலும் ரயில் மறியலிலும் ஈடுபட்டனர். ஆர்ப்பாட்டத்தில் இருவர் இறந்தனர். கலைஞர் கருணாநிதி அவர்கள் கைது செய்யப்பட்டார். இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழில் நடைபெற்ற திமுக இந்தி எதிர்ப்பு மாநாட்டில் தமிழ்நாட்டில் நடுவண் அரசால் இந்தி திணிக்கப்படுவதை வன்மையாக எதிர்ப்பதென தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. அக்டோபர் பதிமூன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு அன்றைய இந்தி எதிர்ப்பு நாளாக பெருந்திரளான மக்களுடன் அமைதியான முறையில் கடைபிடிப்பது என முடிவானது. இப்போராட்டத்துக்கு தலைமை தாங்கிய கலைஞர் கருணாநிதி அவர்கள் நடுவண் அரசின் இந்திய திணிப்பை எதிர்த்து மொழி போராட்டம் எங்கள் பண்பாட்டை பாதுகாக்க, இது எமது மக்களின் தன்மானம் மற்றும் எங்களது கட்சியின் அரசியல் கொள்கை. மேலும் இந்தி என்பது உணவு விடுதியிலிருந்து எடுத்துச் செல்லும் உணவு, ஆங்கிலம் என்பது ஒருவர் சொல்ல அதன்படி சமைக்கப்பட்ட உணவு, தமிழ் என்பது குடும்ப தேவையறிந்து விருப்பமறிந்து ஊட்டமளிக்கும் தாயிடமிருந்து பெறப்பட்ட உணவு என்று முழக்கமிட்டார். அக்டோபர் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து மூன்றில் இந்தி எதிர்ப்பு மாநாடு சென்னையில் கூட்டப்பட்டது. இந்தி திணிப்பு எதிர்ப்பு போராட்டம் நடுவண் அரசின் புரிந்து கொள்ளாமையை உணர்த்தும் விதமாக இந்திய அரசியலமைப்பு, தேசிய மொழிகள், சட்ட எரிப்பு போராட்டம் நடத்துவதென மாநாட்டில் தீர்மானிக்கப்பட்டது. நவம்பர் பதினாறு அன்று அண்ணாதுரை அவர்களும் நவம்பர் பத்தொன்பது அன்று கலைஞர் கருணாநிதி அவர்களும் கைது செய்யப்பட்டு இருபத்தி ஐந்து நவம்பர் அன்று உயர்நீதிமன்ற ஆணையால் விடுவிக்கப்பட்டனர்.
கலைஞர் கருணாநிதி அவர்கள் திமுகவில் வகித்த பதவிகள் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது வரை பொருளாளராகவும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பதாம் ஆண்டில் திமுகவின் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டு தனது மறைவு வரை ஐம்பது ஆண்டுகள் தலைவராகவும், சட்டமன்ற உறுப்பினராகவும், சட்ட மேலவை உறுப்பினராகவும், எதிர்க்கட்சி துணைத் தலைவராகவும், எதிர்க்கட்சி தலைவராகவும், அமைச்சர், முதலமைச்சர் என பல பதவிகள் வகித்தவர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களே. மாநிலத்தின் வளர்ச்சிக்காக கிராமப்புறங்களில் ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக இலவச காப்பீடு திட்டங்கள், தொழில் மயமாக்குதலுக்கான நடவடிக்கைகள் போன்ற பலவற்றையும் மேற்கொண்டார். தகவல் தொழில்நுட்பத்துறையை மாநிலத்தில் வளர்க்கும் விதமாக அவருடைய பதவி காலத்தில் டைடல் மென்பொருள் பூங்காவை உருவாக்கினார். ஒரகடத்தில் புதிய உழுவை உற்பத்தி செய்யும் செல்லை தொடங்கினார். மஹிந்திரா மற்றும் நிசான் உள்ளிட்ட நிறுவனங்கள் இந்த அமைப்பின் கீழ் செயல்படுகிறது. பெண்களுக்கென்று பல திட்டங்களை கொண்டு வந்தார். பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு எனும் உரிமையை மாநில அரசின் அதிகாரத்துக்கு உள்பட்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு தனி சட்டமாக இயற்றினார். பெண்களுக்கு சொத்தில் சமபங்கு உரிமை வழங்கப்பட்டது. நாட்டிலேயே தமிழ்நாட்டில்தான் அரங்கேறியது. மூவலூர் ராமாமிர்தம் அம்மையார் நினைவு திருமண உதவி திட்டம் ஏழை எளிய குடும்பத்து பெண்களுக்கான இந்த திருமண உதவி திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு கலைஞர் கருணாநிதி அவர்களாலேயே ஆரம்பிக்கப்பட்டது. அஞ்சுகம் அம்மையார் நினைவு கலப்பு திருமண உதவி திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்து ஒன்பது முதல் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து ஆறு திமுக ஆட்சி காலத்தில் அன்றைய முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்களால் கலப்பு திருமண உதவி திட்டம் தொடங்கப்பட்டு செயல்படுத்தப்பட்டது. டாக்டர் தர்மாம்பாள் நினைவு விதவை மறுமண திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு கலைஞர் கருணாநிதி அவர்களால் இத்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. இத்திட்டத்தில் கைம்பெண்களுக்கு மறுமணம் செய்ய உதவித்தொகை வழங்கப்பட்டது. பங்காரு அம்மையார் பெண்கள் முன்னேற்ற திட்டம் இத்திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பதாம் ஆண்டு திமுக ஆட்சியில் துவங்கப்பட்டது. இத்திட்டத்தின் மூலம் லட்சக்கணக்கான பெண்களுக்கு கடன் வழங்கப்பட்டது. ஈவேரா நாகம்மையார் நினைவு மகளிர் இலவச படிப்பு திட்டம் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்பதில் கலைஞர் கருணாநிதி அவர்களால் தொடங்கப்பட்ட இந்த திட்டத்தின் கீழ் பல்லாயிரக்கணக்கான பெண்கள் பயனடைந்தனர். டாக்டர் முத்துலட்சுமி ரெட்டி நினைவு மகப்பேறு நிதியுதவி திட்டம் கர்ப்பிணி தாய்மார்களுக்கு நிதி உதவி வழங்கும் இத்திட்டத்தால் லட்சக்கணக்கான ஏழை எளிய குடும்பத்தைச் சேர்ந்த பெண்கள் பயன்பெற்றனர்.
இலவச பட்டய படிப்பு இரண்டாயிரத்து ஆறில் ஏழை பெண்களுக்கு முதுகலை படிப்பு வரை நீட்டிக்கப்பட்டது. சிவகாமி அம்மையார் பெண் பாதுகாப்பு திட்டம் கலைஞர் மு கருணாநிதி அவர்களால் ஏற்படுத்தப்பட்டது. இப்படி பல திட்டங்களை கொண்டு வந்தார் கலைஞர் மு கருணாநிதி அவர்கள். இவரின் படைப்புகள்: இவர் எழுபத்தைந்து திரைப்படங்களுக்கு கதை, திரைக்கதை, வசனம் எழுதியிருந்தார். பதினைந்து நாவல்களையும் இருபது நாடகங்களையும் பதினைந்து சிறுகதைகள், இருநூற்று பத்து கவிதைகளையும் படைத்துள்ளார். கரிகாலன் என்னும் பெயரில் கேள்வி பதில் எழுதியிருக்கிறார். இவரின் படைப்புகள் நூற்று எழுபத்தி எட்டு நூல்களாக வெளிவந்திருக்கின்றன. மேலும் நண்பனுக்கு உடன்பிறப்பே என்னும் தலைப்புகளில் ஏழாயிரத்திற்கும் மேற்பட்ட மடல்களை எழுதியிருக்கிறார். திரைப்படத்துறையில் இருபது வயதில் ஜூபிட்டர் பிக்சர்ஸின் திரைக்கதை எழுத்தாளராகவும் பணியாற்றினார். அவரது முதல் படமான ராஜகுமாரி என்னும் படத்தால் மிகவும் பிரபலமடைந்தார். அறுபது திரைப்படங்களில் பணியாற்றியிருக்கிறார். நாடகத்துறையில் அனார்கலி, உதயசூரியன், காகிதப்பூ, சிலப்பதிகாரம், சேரன் செங்குட்டுவன், தூக்கு மேடை, ஒரே முத்தம் போன்ற நாடக கதைகளை இயற்றினார். வரலாற்று புனைவுகளான ரோமாபுரி பாண்டியன், தென்பாண்டி சிங்கம், பாயும் புலி, பண்டாரக வன்னியன், பொன்னர் சங்கர் போன்ற வரலாற்று கதைகளையும் புனைந்துள்ளார். புதினங்களான அரும்பு, இரத்த கண்ணீர், ஒரே ரத்தம், சுருளிமலை மற்றும் பல புதினங்களையும் புனைந்துள்ளார். சிறுகதை தொகுதிகளான ஒரு மரம் பூத்தது, கண்ணடக்கம், கலைஞர் கருணாநிதியின் சிறுகதைகள், கிழவன் கனவு, நளாயினி இப்படி பல சிறுகதைகளையும் தொகுத்துள்ளார். சிறுகதைகளின் பட்டியலில் அபாக்கிய சிந்தாமணி, ஆட்டக்காவடி, ஆலமரத்து புறாக்கள், ஏழை இப்படி சிறுகதைகள் பட்டியல் நீண்டு கொண்டே செல்லும். கவிதை தொகுதிகளில் அண்ணா கவியரங்கம், கலைஞரின் கவிதைகள், கலைஞரின் திரை இசை பாடல்கள் என பல தொகுக்கப்பட்டுள்ளன. உரை நூல்களில் திருக்குறள், சங்கத்தமிழ், தொல்காப்பிய பூங்கா போன்றவற்றிற்கு உரையும் எழுதியுள்ளார். இலக்கியத்தில் குறளோவியம், சிலப்பதிகாரம், தாய், பூம்புகார் போன்றவற்றிற்கு மறுபடைப்புகளையும் படைத்துள்ளார்.
ஆனால் பூம்புகார் நகரத்து புகழும் பெருமையும் யாராலும் மூழ்கடிக்கப்பட முடியாதவை. அண்ணன் செங்குட்டுவன் இருக்க தம்பிக்குத்தான் பட்டமென்று நிமித்திகன் கூறிய ஆரூடத்தை பொய்யாக்குவதற்காக துறவரம் பூண்ட சேர இளவல் செந்தமிழ் வித்தகர் இளங்கோவடிகள் இயற்றிய சிலப்பதிகாரம் இருக்கும் வரையில் பூம்புகாரின் புகழும் மதுரையின் மாண்பும் வஞ்சியின் வீரமும் பொதுவாக தமிழகத்தின் செழிப்பும் சிறப்பும் தாழாது தாழாது தாழாது. தமிழ்த்துறவி இளங்கோவடிகள் சித்தரித்த கண்ணகியும் கோவலனும் கனிமொழியாள் மாதவியும் இதோ நம் எதிரே நின்று எமை மீண்டும் தமிழகத்தில் எழிலுருவாய் உலவ விடுக என கட்டளையிடுகிறார்கள். நீதிக்கு உயிர் தந்த நெடுஞ்செழிய பாண்டியனும் இமயம் சென்று கண்ணகிக்கு சிலை வடிக்க கல் கொணர்ந்த வீர செங்குட்டுவனும் தமிழரின் புகழை எத்தனை முறை பாடினாலும் தெவிட்டாது தெவிட்டாது என உரைக்கின்றார்கள். தமிழ் மீதுள்ள அன்பால், பற்றால், பாசத்தால் தமிழ் காத்து தமிழரின் நலங்காக்கும் தொண்டர்க்கு தொண்டனாகிய நான் மணங்கமழும் தமிழே, மனங்கவரும் தாயே, இன்ப மொழியே, அன்பு விழியே, உயிரான தமிழே, உலகில் உயர்வான மொழியே, உன்னை போற்றி புகழ்வதன்றி வேறுபணி எனக்கிலையே எனும் உற்சாக மிகுதியால் தித்திக்கும் தீந்தமிழ்ச் சாரெடுத்து கற்பனை தேன் கலந்து கன்னித்தமிழ் காவியமாம் பூம்புகார் எனும் திரை ஓவியத்தை உங்கள் முன் படைக்கின்றேன்.
இவர் தனது வாழ்க்கை வரலாற்றை நெஞ்சுக்கு நீதி என்னும் தலைப்பில் தினமணி கதிர், முரசொலி, குங்குமம் ஆகிய இதழ்களில் தொடர் கட்டுரையாக எழுதினார். பின்னர் அக்கட்டுரை தொடர் அதே பெயரில் நான்காயிரத்து நூற்று அறுபத்தைந்து பக்கங்களில் ஆறு பாகங்களை கொண்டே நூலாக வெளிவந்துள்ளது. சொற்பொழிவுகளில் போர் முரசு, தலைமையுரை, மேடையிலே வீசிய மெல்லிய பூங்காற்று, பெரியார் பிறவாதிருந்தால் போன்ற சொற்பொழிவுகளை ஆற்றியுள்ளார். கட்டுரைகளில் இந்தியாவில் ஒரு தீவு, இருளும் ஒளியும், மலரும் நினைவுகள், முத்துக்குவியல் இப்படி பல கட்டுரைகளை எழுதியுள்ளார். சிறு குறிப்புகளில் சிறையில் பூத்த சின்ன மலர்கள், கலைஞரின் சிந்தனை சிதறல்கள், கலைஞரின் நவமணிகள், கலைஞர் கருணாநிதியின் கருத்துரைகள் இப்படி பல சிறு குறிப்புகள் இடம்பெற்றுள்ளன. கதை வசனத்தில் பராசக்தி மலர்,
புதுமையான மனிதர்களை கண்டிருக்கிறது. ஆனால் இந்த வழக்கு விசித்திரமும் அல்ல, வழக்காடும் நானும் புதுமையான மனிதன் அல்ல. வாழ்க்கை பாதையிலே சர்வ சாதாரணமாக தென்படக்கூடிய ஒரு ஜீவன்தான் நான். கோவிலிலே குழப்பம் விளைவித்தேன், பூசாரியை தாக்கினேன்.
மனோகரா இப்படி பல கதை வசனம் இயற்றியுள்ளார். பயண கட்டுரைகள் இனியவை இருபது. கடிதங்களில் கலைஞர் கடிதம் தொகுதி ஒன்று முதல் பனிரெண்டு தொகுதிகள் எழுதியுள்ளார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழு முதல் இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு வரை கலைஞர் கருணாநிதி அவர்கள் சட்டமன்றத்தில் ஆற்றிய உரைகள் பனிரெண்டு தொகுதிகளாக வெளிவந்திருக்கின்றன. இவருக்கு உலக கலை படைப்பாளி என்ற விருது இரண்டாயிரத்து ஒன்பதாம் ஆண்டு முத்தமிழ் கலைஞர் மு கருணாநிதி அவர்களுக்கு வழங்கப்பட்டது.
இவரின் இறப்பு இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு முதல் சுவாசக் கோளாறு காரணமாக அவதிப்பட்டு முத்தமிழ் கலைஞர் கருணாநிதி அவர்களுக்கு ட்ரக்கியாஸ்டமி சிகிச்சை. இதனால் குறிப்பிட்ட காலத்திற்கு ஒரு முறை அதனை மாற்றுவதற்காக மருத்துவமனைக்கு சென்று உடலை பரிசோதித்து வந்தார். அவரின் வயது காரணமாக உடலில் நலிவு ஏற்பட்டது. சிறுநீரக பாதையில் தொற்று ஏற்பட்டு காய்ச்சலால் மருத்துவர் குழு இருபத்தி மணி நேரமும் வீட்டிலேயே கண்காணித்து வந்தனர். ஆனாலும் உடலில் நலிவு ஆனதை அடுத்து சூலை இருபத்தி ஏழு இரண்டாயிரத்து பதினெட்டு அன்று நள்ளிரவில் சென்னையில் உள்ள தனியார் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். ஆனாலும் இவரின் உடல்நிலை மோசமானதை தொடர்ந்து ஆகஸ்ட் ஏழு இரண்டாயிரத்து பதினெட்டு அன்று சிகிச்சை பலனின்றி சென்னையில் காலமானார். டாக்டர் முத்தமிழறிஞர் கலைஞர் மு கருணாநிதி அவர்களின் சிலையை சோனியா காந்தி அவர்கள் திறந்து வைத்து சிறப்பு செய்தார். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் நாள் முத்தமிழ் அறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்களுக்கு தமிழக அரசு சார்பில் விண்ணை முட்டும் மணிமண்டபம் அமைத்து சிறப்பித்தது.